வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விழா எப்படி நம்ம ஆரம்பிச்சோமோ அந்த மாதிரி ஒவ்வொரு குழுவில் இருந்தும் அவங்களால இந்த வரைக்கும் இன்னைக்கு வெள்ளி விழாவில் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு வந்திருக்கிற ஒவ்வொரு குழுவோட தங்கங்களுக்கும் சரிங்களா கந்தசஷ்டி கலைக்குழுவின் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் இந்த விழா கமிட்டியின் சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தனிப்பட்ட முறையில் யாரையும் சொல்ல முடியல, காலத்தின் அருமை கருதி. ஸோ நீங்கள் இல்லை, உங்களோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சப்போர்ட் இல்லை அப்படின்னா நம்ம இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முளைச்சி வளருமா அப்படிங்கிறது தெரியல. இப்போ வளர்ந்துட்டு இருக்கிறோம், இன்னும் வளர்ச்சி அடைஞ்சு சீக்கிரம் காய் கனி எல்லாமே வரணும். அதுக்கு உங்களோட சப்போர்ட் எல்லாத்தோட வேணும். நம்ம குழுவை பற்றி நம்மளோட பெருமையை சொல்லிக்க வேண்டியது இல்லைங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதனால நம்மளை பற்றி பேசாமல் இப்போ ஆசிரியர்களையும் உங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு செய்யும் தருணம். கந்தசஷ்டி கலைக்குழுவின் மூத்த ஆசிரியர் சின்னக்குட்டி மாமா அவர்களை இப்பொழுது விழா கமிட்டினர் அவர்கள் சிறப்பு செய்யும் தருணம். எல்லாருமே நல்லா கைதட்டுதாங்க. இப்போ வெள்ளி விழா அடுத்து தங்க வைரமெல்லாம் வேணுமா வேண்டாமா? இப்போ எல்லாம் கைதட்டினா தானே இது. அடுத்ததாக கந்தசஷ்டி கலைக்குழுவின் மூத்த ஆசிரியர் சண்முக மாமா அவர்களை இப்பொழுது விழா கமிட்டினர் சிறப்பு செய்யும் தருணம். அடுத்ததாக கந்தசஷ்டி கலைக்குழுவின் ஆசிரியர் நந்தகுமார் மச்சான் அவர்களை இப்பொழுது விழா கமிட்டினர் சிறப்பு செய்யும் தருணம். சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் சுரேஷ் மச்சான் வர முடியலைங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடுபவர்களை விட ஆசிரியர்கள் அதிகமாக வேணும், எல்லாருமே ஆசிரியர் ஆகணுங்கிற ஒரு இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு ஆரம்பித்தோம். அப்பேற்பட்ட ஆசிரியர் குழு இப்போ இங்கேயும் ஸ்ட்ரென்த் ஆகிட்டு வந்துட்டு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அன்போடு சிவராச மச்சான் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மகேஷ் மச்சான் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கார்த்தி மாப்பிள்ளை அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தங்கவேல் மச்சான் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நாட்டாமை மச்சான் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மச்சான் உங்களை எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். கிஃப்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் பொறுப்பு. ஒரு 2-3 நிகழ்ச்சிக்கு முன்னாடி நம்ம அதே நலசரி காலத்தில் நான் கொண்டு வந்து தர்றேன் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 150 கிஃப்ட்டுங்க கொண்டு வந்தாருங்க. பட் ஆண்டவன் அருளால நமக்கு எதிர்பாராத விதமாக வேற பக்கம் இருந்து வச்சுங்களா விழா கம்பெனி கிஃப்ட்டை ஏற்பாடு பண்ணிட்டதுனால அந்த கிஃப்ட்டை மாப்பிள்ளை நான் கொண்டு வந்துட்டு திருப்பி போக மாட்டேன். நம்மளுக்கு அடுத்த குழு எங்கேன்னு கேட்டால் முத்தூருங்காட்டி அங்கே நான் 150 அங்கே கொடுத்துறேன்ட்டு அதே காரில் வச்சு அந்த 150 கிஃப்ட்டை கொண்டு வந்து கொடுத்தாரு. சரிங்களா?
மச்சானோட வணக்கம் மட்டும் பெருசு இல்லைங்க, மனசும் பெருசு. அதனால இந்த மாதிரி மச்சான் கிடைக்கிறதுல உண்மையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொடுத்து வச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் முருகனை கண்முடன் நிறுத்தக்கூடிய முத்தையன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தங்கவேல் மாமா அடிக்கடி சொல்லுவார், முருகரை பார்க்கணுன்னா எங்கேயும் போக வேண்டாம், பழனி வரைக்கும் போக வேண்டாம், முத்தையன் போய் நின்னா போதும் அப்படின்னு. அண்ணன் எப்பொழுதுமே என்னுடைய தாய் மாமன் தங்கவேல் மாமன் சொன்னது போல கண்முன்னே நிறுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த படைத்தவர். கட்டக்கால்.